வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 26/1/2019, விளம்பி வருடம் தை மாதம் 12ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சனிக்கிழமை. நல்ல நேரம் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சமநோக்கு நாள். ராகுகாலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:35. கரணம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. திதி இன்று அதிகாலை 12:36 வரை பஞ்சமி, பின்பு இரவு 10:55 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று இரவு 9:20 வரை ஹஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் மரண யோகம். சந்திராஷ்டமம் பூரட்டாதி உத்திரட்டாதி. தத்துவம் மின்னுக்கெல்லாம் பின்னுக்கு மழை. மருத்துவ குறிப்பு: உருளைக்கிழங்கு இலைச்சாற்றை உண்டு வர நாள்பட்ட இருமல் நோயால் வருந்தி தூக்கமில்லாமல் இருத்தல் குணமாகும். நவகிரக மந்திரம்: ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குருசுக்ர சனிச்ச ராகுவே கேதுவே நமக. இதை தினமும் கூறினால் நவகிரக தோஷங்களிலிருந்து விடுபடலாம்.
மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷ ராசி நேயர்களே, உள்ளத்தில் புதுவித சிந்தனைகள் வெளிப்படும். நல்ல விதமான முயற்சிகளால் தனவரவு கூடும். வெற்றி காண்பீர்கள். உடன் இருப்பவர்களிடையே நெருக்கம் ஏற்படும். சித்தர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். அறிவுத்திறன் மேம்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி வருமானம் கூடும். பரணி வெற்றி கிடைக்கும். கிருத்திகை நெருக்கம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, குழந்தைகளால் வருமானம் கூடும். நட்பு வட்டாரம் விரிவடைந்து சந்தோஷம் அதிகமாகும். சகோதரர்களால் அனுகூலம் ஏற்படும். வியாபாரம் தொடர்பாக புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள்.
கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை வருமானம் கூடும். ரோகிணி ஒத்துழைப்பு அதிகமாகும். மிருகசிரிஷம் புதுவித அனுபவங்கள் கையாளுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, இடம் தொடர்பான வியாபார முயற்சிகள் நல்ல முடிவுகள் கிடைக்கும். வாகன பயணங்களால் நினைத்தது நடக்கும். தாயாரின் ஒத்துழைப்பால் நல்ல முன்னேற்றமான சூழல் ஏற்படும். வயதானவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். படிப்பில் மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரிஷம் நினைத்தது நடக்கும். திருவாதிரை ஆசிர்வாதம் கிடைக்கும். புனர்பூசம் அறிவுத்திறன் வெளிப்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதுவித அனுபவங்களை கையாண்டு வருமானம் ஈட்டுவீர்கள். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் நல்ல செலவுகள் ஏற்படலாம். அயல்நாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். வருங்காலம் பற்றிய சிந்தனைகள் வெளிப்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் வளர்ச்சியான நாள். பூசம் நினைத்தது நடக்கும். ஆயில்யம் எண்ணங்கள் வெளிப்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்லது நடக்கும். தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. இறை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். வேலையில் கடமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் தேக நலனில் அக்கறை தேவை. பூரம் நட்பு வட்டாரம் விரிவடையும். உத்திரம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, பாட்டுத்துறையில் உள்ளவர்களுக்கு வளமான சூழல் ஏற்படும். அதிர்ஷ்டம் கிடைக்கும். மனதில் உள்ள சஞ்சலங்கள் தீர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு வளமான நிலை ஏற்படும்.
வீடு கட்டும் யோகம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் சந்தர்ப்பம் கிடைக்கும். ஹஸ்தம் சந்தோஷம் கூடும். சித்திரை வளம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, தேடல்கள் அதிகமாகும். தான தர்மம் செய்து மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரத்தில் பேசும்போது நிதானத்துடன் பேசுவது நல்லது. வீட்டில் உள்ள சிக்கல்கள் தீர்ந்து சந்தோஷம் மற்றும் நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் கலர் நிறம். சித்திரை தேடல் உண்டாகும். சுவாதி ஆதரவு உண்டாகும். விசாகம் சிக்கல்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, தேகநலன் சீராகும். நட்பு வட்டாரத்தை விரிவுபடுத்தி சந்தோஷம் அடைவீர்கள். புதுவித அனுபவங்களை கையாளுவதால் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். உடன் இருப்பவர்களால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விசாகம் நல்லது நடக்கும். அனுஷம் வியாபாரத்தை விருத்தி செய்வீர்கள். கேட்டை அனுகூலமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, ஆன்மீக சிந்தனைகள் வெளிப்படும். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகள் செய்யும் போது ஜாக்கிரதையாக செய்வது நல்லது. முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது நன்கு யோசித்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் பொறுமை தேவை. பூராடம் நிதானம் வேண்டும். உத்ராடம் எண்ணங்கள் வெளிப்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் உங்களின் கௌரவம் அதிகமாகும்.
உறவினர்களின் வருகையால் சந்தோஷம் கூடும். பிராணிகளால் வருமானம் கூடும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்ராடம் கௌரவம் அதிகமாகும். திருவோணம் மகிழ்ச்சி கிடைக்கும். அவிட்டம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, அறிவுத்திறன் அதிகமாகும். புதுவித அனுபவங்களை கையாளும் போது சில தடைகள் ஏற்படலாம். வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வேலை செய்யும் இடங்களில் கடமைகள் அதிகமாகும். மற்றவர்களிடம் பேசும்போது நிதானத்துடன் பேசுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அவிட்டம் சந்தோஷமான நாள். சதயம் நிதானம் வேண்டும். பூரட்டாதி வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, திருமண வாய்ப்புகள் கைகூடி நல்லது நடக்கும். பேச்சு திறமையால் பாராட்டப்படுவீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடைந்து வருமானம் அதிகமாகும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் ஒற்றுமை கிடைக்கும். மற்றவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி நல்ல செய்திகள் உண்டாகும். உத்திரட்டாதி வருமானம் கூடும். ரேவதி நெருக்கம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.